சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறேன்.
ஓகே சிஸ்டர், இப்போ வந்து பயங்கரமா ஐயப்ப சீசன் ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு நாம ஐயப்பனை பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ அதை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
ஐயப்பன் சீசன் வந்து இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமா ஓடிட்டு இருக்கு. இதுவரை 25 லட்சம் பேரை தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த அளவு வரலாறு காணாத கூட்டம் வந்து ஐயப்பன் வந்துட்டே இருக்குது.
ம். ம்.
தர்மசாஸ்தான்னு அவரை சொல்றோம்.
ம்.
அவருடைய எப்படி பிறப்பு, அவருடைய பிறப்பு வந்து எப்படி தெய்வீகமானது, அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுட்டு வந்தாதான் அவர் எப்படி தர்மசாஸ்தா ஆனாரு அப்படின்றது தெரிய வரும்.
ம். ம். ம்.
அத்தோட நான் வந்து மாளிகைப்புறம்னு சொல்லுவாங்க. 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து போய் பார்க்க அனுமதி உண்டு.
ம். ம்.
சின்ன குழந்தைங்க 10 வயசு கீழே இருக்கவங்களும் போகலாம். அது மாதிரி நான் 2014ல போய் தரிசனம் செஞ்சேன்.
ம்.
அந்த அனுபவமும் சொல்ல போறேன்.
ம்.
ஏன்னா அப்ப வந்து சபரிமலை ஐயப்பன்னா யாரு, உண்மையான இது என்ன அப்படின்றதையும் நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இது கிடைச்சது.
ம். ம்.
அதுவுமே சேர்த்து சொல்லிட்டு நம்ம இந்த பதிவை வந்து நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் பிரதர். இது வந்து கொஞ்சம் முதல்ல இருந்தே நம்ம சொல்ல ஆரம்பிச்சாதான் அவருடைய மகத்துவம் வந்து நமக்கு தெரியும்.
ஓகே, சொல்லுங்க. கண்டிப்பா. ம். சொல்லுங்க.
இப்போ முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறதுனா தாருகாவனம் அப்படின்றதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
ம்.
தாருகாவனம் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்குது. தமிழ்நாட்டுல மயிலாடுதுறை மாவட்டத்துல திருவாரூர் போற சாலையில திருவழுவூர் அப்படின்ற ஊருக்கு, அங்க வீரட்டேஸ்வரர் அப்படின்ற கோவில் இருக்கு.
ம்.
அதாவது அஷ்ட வீரட்டான தலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல.
ம்.
சிவன் வந்து தீய சக்திகளை அழிச்சது 8 தலங்கள்.
ம்.
அது அஷ்டம்னா 8 தானே. சோ அந்த இதுல ஒன் ஆஃப் the இது இதுல வந்து கஜ சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதுக்கான காரணம் இவங்க ஐயனும் அப்பனும் சேர்ந்ததுதான் ஐயப்பனை.
ம்.
மணிகண்டன்ற பேர் வந்தது எப்படி வந்ததுன்னா, அவர் கழுத்துல வந்து மணி போட்டிருப்பாரு அந்த பிறந்த சமயத்துல, அதனால மணிகண்டன் அப்படின்ற பேர் வந்தது.
ம்.
ஐயனாகிய மகாவிஷ்ணுவும் அப்பனாகிய சிவனும் சேர்ந்தவர் ஐயப்பன். சோ அவங்க எப்படி இந்த மாதிரியான ஒரு அவதாரத்துக்கு வந்து எதுக்காக அந்த மாதிரியான காரணத்துக்காக வந்தாங்க?
ம்.
2-3 காரணத்துக்காக அவங்க வருவாங்க, ஒரு காரணத்துக்காக வரமாட்டாங்க.
ம்.
சில காரணங்கள் முடிச்சுட்டு இதையும் ஆடப் ஆகி தான் வருவாங்க.
ம்.
அவ்வளவு பெரிய மும்மூர்த்திகள் வந்து முந்தி வந்து மும்மூர்த்திகள் தான் நமக்கு எல்லாருமே தெரியும். இப்பதான் நம்ம அவங்களுடைய தலைவரான சதாசிவம் பத்தி தெரிய வருது.
ம்.
சோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். சுமார் ஒரு பல ஆயிரம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால தாருகாவனத்துல 48,000 ரிஷிகள் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க ரிஷிகள் வந்து எப்பவுமே இந்த வேதங்கள் யாகங்கள் இது மாதிரிதான் செய்வாங்க. இவங்க வந்து வித்தியாசமா தாந்திரீகம் மாந்திரீகம் அப்படின்னு போயிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி போறப்போ அவங்களுக்கு அதீதமான சக்திகள்லாம் வருகுது. கேரள மாந்திரீகத்துல இந்த தாந்திரிகம் மாந்திரீகம் வந்து ரொம்ப பிரசித்தமானது.
ம். ம்.
அதுல வந்து உங்களுக்கு ஆபிச்சார வேள்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேள்வி வந்து நிறைய ஈவில்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது.
ம்.
அது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அவங்க சக்திகளை பத்தி அவங்களுக்கே பெருமை வந்துடுது. நம்மளை மிஞ்சினது யாரும் இல்லை, மும்மூர்த்திகள் கூட நம்மளுக்கெல்லாம் கீழானவங்க தான் அப்படின்ட்டு வர்றதுனால நிறைய பூலோகத்துல மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பூஜை புனஸ்காரம் எல்லாம் குறைஞ்சிட்டாவே எல்லாருக்கும் கஷ்டம் வந்துடும் இல்லையா? அதே மாதிரி தேவர்களுக்கும் அவங்க அவிர்வாகம் எதுவும் தராம தேவர்களும் துன்பப்படுறாங்க. அப்ப அந்த நிலைமையில தான் இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்களே. சிவன் வந்து பிஷாடனரா வராரு, பிஷை பாத்திரம் ஏந்தி. அழகுன்னா அவளே அப்படி ஒரு அழகு. அவர் திகம்பரர் தான், ஆடை இல்லாம தான் இருப்பாரு. ஆனா அவர் வந்து நிறைய எலும்பு, அப்புறம் மயில் தோகை, பீலின் மயில் பீலின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி. அப்புறம் முத்துக்கள் அணிஞ்சிருப்பாரு. அப்புறம் இந்த இது அணிஞ்சிருப்பாரு, முக்கியமானது ஒண்ணு இருக்கு, மயில் பீலி, முத்து, தாமரை இதெல்லாம் அணிஞ்சு அழகா ரொம்ப சிவந்த நிறத்துல ரொம்ப கம்பீரமா, அவரை விட ஆணழகன் உலகத்திலே யாரும் இருக்க முடியாதுன்ற மாதிரி வருவார். அந்த 48,000 ரிஷிகளுக்கும் 48,000 மனைவிகள் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப கற்புக்கரசிகள்னு வர இவங்களுக்கு வந்து ரொம்ப திமிர் ஆணவம் இருக்கும். இது பெருமாள் வந்து எப்படி வருவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மோகினி அவதாரம் வருவாரு. அவரை விட அழகான பெண் உலகத்துல யாருமே இருக்க முடியாது. ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் எல்லாமே அவ்வளவு திவ்யமா இருக்கும். அவரை பார்த்தா ஆசைப்படாத ஆணே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு அவ்வளவு அழகா வருவாரு. இவங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு முதல்ல இந்த பிஷாடனர் வந்து பிஷை கேட்பாரு இந்த பெண்கள்கிட்ட வந்து. அவங்க இவங்களை பார்த்த உடனே அவங்களுக்கெல்லாம் நிலையே மறந்து போயிடுறாங்க. மேலாட அழுவுறது கூட தெரியாது. அப்படி வந்து இவர் பின்னாலேயே போக ஆரம்பிச்சிருவாங்க. அதே சமயம் இந்த தாரகாவனத்து ரிஷிகள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இந்த பெண்ணை பார்த்து அழகுல மயங்கி இந்த பொண்ணு அவ பின்னால போக ஆரம்பிப்பாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நிப்பாங்க. நிக்கிறப்போ அப்பதான் தெரியுமே நம்ம ஒய்ஃப் எல்லாம் இவங்க பின்னால வந்திருக்காங்க அப்படின்றது. அப்போதான் அவங்களுக்கு கோபம் வரும். என்னன்னாலும் மனைவிமார் அப்படி போனா கோபம் வரதானே செய்யும். ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே சிவன் சொல்லுவாரு, நாங்க என்ன செஞ்சோம், நாங்க ரெண்டு பேர், நீங்க தான் என்னோட மனைவி மேல மோகம் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க செய்யறது மட்டும் தப்பு கிடையாதா, உங்க மனைவிகள் செய்யறதுதான் தவறா அப்படின்றாங்க. ஏன்னா காமம் தான் உலகத்திலே மகா சத்ரு. அது வந்து எல்லாரையும் மதியிழக்க செய்து அதை உணர வைக்கணும் அப்படின்றதுதான் காம தகனேஸ்வரராகிய சிவன், ஆண் பென்ற இலையை கடந்த மகாவிஷ்ணு, இவங்களுடைய தத்துவப்படி இதை வந்து உலகத்துக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு கோபம் வந்து ஆபிச்சார வேள்வி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து எந்திர தந்திர மந்திரங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா? அதனாலதான் நிறைய புலி, அப்புறம் பாம்பு, அப்புறம் இந்த உடுக்கை, இந்த மாதிரி பூதகணங்கள், அப்புறம் நிறைய பேய்கள், இதெல்லாத்தையுமே அனுப்பிச்சு விடுறாங்க. முயலகன்ற அசுரன் தான் சிவன் காலடியில எப்பவுமே ஒரு மிதிச்சிருப்பார் இல்லையா ஒரு அசுரன், அந்த முயலகன். அது மாதிரி உடுக்கை எல்லாத்தையுமே சிவன் வந்து அவருக்கு கிட்ட போகவுமே அவரோட ஆபரணங்களா மாறிடுது. மான் வந்து மான் தோலா மாறிடுது, புலி புலி தோலா ஆயிடுது. சோ இந்த மாதிரி எல்லாமே மாறிடுது. இவங்களுக்கு வந்து என்ன ஒரு பவருமே இல்லை. அப்ப கடைசியா என்ன பண்றாங்க, இருக்கிற எல்லா பவரையும் திரட்டி 48,000 பேரும் ஒரு பெரிய கஜ அசுரனை, அதாவது யானை அசுரனை உருவாக்குறாங்க. மாபெரும் யானை. அதுக்கு கொடுக்கப்பட்ட கமாண்ட் வந்து நீ அவனை போய் கொல்லணும் அப்படின்றது. சோ அது ஆக்ரோஷமா வருது, பயங்கரமான அசுரத்தன்மை கொண்ட யானை. அது வந்த உடனே என்ன பண்றாரு, திரிசூல வச்சிருப்பா இல்லையா சிவன், அதை வச்சு தொடுறாரு. தொட்ட உடனே என்ன ஆகுது, அதுக்கு மைண்டே மாறிடுது. மாறின உடனே இவங்களை துரத்த ஆரம்பிச்சிருது. இவங்க துரத்த ஆரம்பிச்சா இவங்க காலிதான். சரின்னு இவங்க எல்லாம் பிரம்மலோகம் போய் பிரம்மாவை வேண்டுறாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க செஞ்சதெல்லாம் தப்பு, அவங்க பரம்பொருள் உங்களுக்கு ஞானத்தை போதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, நீங்க அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்ற உடனே வேகமா வந்து காலடியில விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அப்பதான் இவர் கஜ சம்ஹார மூர்த்தியா அந்த ஒரு 2.5 வயசு குழந்தையா மாதிரி அதுக்குள்ள போய் அதை கிழிச்சிட்டு வர மாதிரி படம் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. கஜ சம்ஹார மூர்த்தியா வந்து அதை கொன்னு அப்புறமுமே இப்பவுமே நம்ம கோயிலுக்கு போனா அங்க ஒரு எந்திரம் ஒண்ணு இருக்கும், அந்த கஜ சம்ஹார மூர்த்தி பின்னால. அதுல இந்த மாந்திரீகம் தாந்திரிகம் அதெல்லாம் இது பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய பவர் உள்ளது அப்படின்னு இன்னுமே இருக்குது. சோ அந்த மாதிரியான இதுலதான் இவங்களுக்கு வந்து அதே சமயத்துல இன்னொரு பிரச்சனையும் தேவர்களுக்கு இருந்தது. மகிஷாசுரன் துர்க்கைய வதம் செஞ்சா, துர்க்கை அன்னை வதம் செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி மகிஷின்றவ, அவளுக்கு வந்து கோபம் வந்துடும், தேவர்களால தானே இந்த மாதிரி ஆச்சுன்ட்டு கடுமையா தவம் செய்வா. தவம் செஞ்சு பிரம்மதேவன்ட்ட வந்து வரம் வாங்குவா. அப்ப என்னன்னா, எனக்கு வந்து அழிவே இருக்கக்கூடாது, சிவனாலையும் விஷ்ணுவாலையும் பிறக்கிற குழந்தைக்குதான், குழந்தையாலதான் என்ன கொல்லணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு உடனே சரின்னு பிரம்மாவும் கொடுத்துடுறாரு. இப்ப வந்து இவங்க இந்த வேலையும் முடிக்கணும், அந்த வேலையும். சோ அதனால இவங்க வந்து ரெண்டு பேரும் ஞான பார்வை தான் பார்ப்பாங்க. பார்த்த உடனே ஒரு ஞான குழந்தை உருவாயிடுது. அது கழுத்துல மணி இருக்கிறதுனால மணிகண்டன் சொல்றாங்க. இதுக்கு இதை வளர்க்கறதுக்கு தகுதியான தந்தை அவர் வந்து கேரள நாட்டுல நம்ம பாண்டிய வம்சத்துல சேர்ந்தவர் தான். ராஜராஜேஸ்வரன் அப்படின்றது அவர் பேரு, ராஜசேகரன்றது அவர் பேரு. அவர் வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு போறாங்க. அந்த குழந்தைய வந்து அங்க வச்சிடுறாங்க, வச்சுட்டு மறைஞ்சிடுறாங்க. அப்ப வந்து பந்தள மகாராஜா இவர் வந்து வேட்டையாட வருவாங்க இல்லையா, அப்ப பம்பை நதிக்கரையில இந்த குழந்தை கிடக்குது. இவருக்கும் இவங்க மனைவிக்கும் ரொம்ப வருஷமா குழந்தையே கிடையாது. இவங்க சிவன் கோவில்லாம் கட்டி கும்பிட்டுட்டு வேண்டிட்டு இருக்கிறவங்க. அப்போ இந்த குழந்தையை பார்த்த உடனே திவ்ய தேஜஸா இருக்கும் இல்லையா, அது அவருக்கு ஆசை வந்துடுது, இந்த குழந்தையை எடுத்து நம்ம வளர்ப்போம் அப்படின்னுட்டு. ஆனா அது யாராவது உரிமை கொண்டாட வந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு அப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கப்ப அகத்திய முனிவர் வருவாரு. இந்த குழந்தை வந்து நீங்க எடுத்துட்டு போலாம், இது தெய்வ குழந்தை, இது யாரும் உரிமை கொண்டாட மாட்டாங்க அப்படின்னு உடனே எடுத்துட்டு வந்துடுவாரு. இவர் மனைவியும் ரொம்ப மகிழ்ந்து குழந்தையை வளர்ப்பாங்க. இப்ப இதுல வந்து இன்னொரு சூட்சுமமும் நம்ம பார்க்கணும். ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்குறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அனாதை விடுதியில இது மாதிரிலாம் எடுத்து வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு குழந்தை உருவாகும். ஏன்னா அவங்க கர்ம வினையினால அவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் செய்யறாங்க அப்படின்றப்போ அந்த கர்ம வினை விலகி அவங்களுக்கு குழந்தை உருவாகும் இல்லையா. அதே மாதிரி இந்த ராணிக்கு திவ்ய தேஜஸோட இருக்க குழந்தை எடுக்கவும் அவங்களும் கர்ப்பம் அடைஞ்சு அவங்களுக்கு இன்னொரு ஆண் குழந்தையும் பிறக்குது. அப்ப வந்து அந்த ஊர்ல இவங்களுக்கு பிறகு நம்ம தான் எப்படின்ட்டு ஒரு இதுல திவான் ஒருத்தன் அகந்தையில இருப்பான். இது வந்து திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு கட்டுப்பட்டதுதான் இந்த பந்தள நாடு. அப்ப வந்து அந்த அகந்தையில அவன் இருக்கிறப்போ இது மாதிரி குழந்தைகளா பிறக்குது அப்படின்றப்போ அவனுக்கு ரொம்ப வயிறெரியும். சோ நம்ம என்ன நிறைவேறாது அப்படின்னுட்டு இந்த ஐயப்பன் நல்லா இருந்தது, இவனை முத ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு அந்த ராணிகிட்ட போய் மனசை மாத்துவான். இந்த ஐயப்பனை முத குழந்தை, அதனால ராஜா இவனை தான் முடிசூட்டுவாரு. நீங்க வந்து இவ எப்படியாவது அழிச்சிடறதுக்கு சம்மதம் கொடுக்கணும் அப்படின்னு உடனே அந்த ராணி வந்து யோசிச்சு சரின்றோம். உடனே நிறைய மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லாம் பண்ணி பார்ப்பாங்க, பில்லி சூனியம் எல்லாம் ஒண்ணும் பலிக்காது. அப்ப வந்து இவர் வந்து குருகுலத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துடும். குழந்தை கொஞ்சம் பெரிய பையனானோடனே குருகுலம் அனுப்புவாங்க. அங்க போனவுடனே இவர் தேஜஸை கண்டு அந்த குருவே வந்து இவர் தெய்வ குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறாரு. நிறைய வில் பயிற்சி, வாழ் பயிற்சி, அஸ்திர சஸ்திர வித்தைகள் எல்லாமே சொல்லி தராங்க. சொல்லி தந்த பிறகு முடிச்சுட்டு வர்றப்போ குரு தட்சணை கொடுக்கணும் இல்லையா? அப்ப சொல்லுவாரு, பிறவிலேயே எனக்கு பார்வை இல்லாத பேச முடியாத ஊமை பையன் இருக்கான், உங்களுக்கும் தெரியும், ஒரே மகன் அவன், அவனை எனக்கு சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவே போதும் அப்படின்றான். உடனே அப்படின்றாரு. உடனே இவருமே வந்து நம்ம ஐயப்பனும் சரி பண்ணி கொடுத்துடுறாரு. சரி பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறாரு. வந்துட்ட பிறகு ஒரு 14 வயசு அந்த மாதிரியே இருக்கிறதுனால இவருக்கு முடிசூட்டலாம் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்போ ராணிக்கு வந்து ஒரு திட்டம் தீட்டுவா. அவளுக்கு வந்து இந்த அரண்மனை மருத்துவர் இருப்பார் இல்லையா, அவருக்கு நிறைய காசு கையூட்டெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு வந்து தீர்க்க முடியாத தலைவலி இருக்கு, அதை தீர்க்கணும்னா எனக்கு புலிப்பால் வேணும்ட்டு நீங்க ராஜாட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அதே மாதிரியே இவர் சொல்லுவாரு. ராஜா வந்து திகைப்பாரு, என்னது புலிப்பாலா, அதை யாரு கொண்டு வர்றது, அப்படி யாரு ரிஸ்க் எடுத்து போவாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ மணிகண்டன் வருவாருன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் வந்து தைரியமானவர், வீரம் உள்ளவர், எல்லாமே ஞானம் அடைந்தவர், அந்த மாதிரி இருக்கிறதுனால அவரை வந்து உடனே சொல்லுவாரு. அப்ப அம்மாவுக்கு வந்து நான் அந்த கடமையை செய்யணும், நான் போய் காட்டுக்குள்ள போய் தனியாவே போய் புலியை எடுத்து கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாரு. போய் காட்டுக்குள்ள போனா அங்கதான் வந்து இந்த மகிஷி அங்க இருப்பா. அவ வந்து மனுஷங்களெல்லாம் சாப்பிடுவா இல்லையா, இவரை பார்த்த உடனே சரி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பாய வரப்ப இவர் வந்து சண்டை போடுவார் ஆக்ரோஷமா. அப்ப வந்து இவளுக்கே ஒரு பயம் வந்துரும், என்னது இப்படி சண்டை போடுறாங்க, இவரு தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் என்னை பார்த்து பயந்து ஓடுவாங்க, இவ எப்படி சண்டை போடுறாரு, நம்ம இறந்துடுவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் அவள் மனசுக்குள்ள வருது. அத மாதிரியே அவர் வயிற்று மேல காலை வச்சு இந்த வாளால அவளை வெட்டி கொன்னுறாரு. அவ பூர்வ பிறவியில தேவ கன்னிகையா இருந்திருப்பா, ஒரு சாபத்தினால இந்த பிறவி எடுத்திருப்பா. அப்ப வந்து அந்த அந்த பழைய சொரூபம் வந்து அவ வந்து என்னை மன்னிச்சு நீங்க உங்க மனைவியா ஏத்துக்கணும் அப்படின்னு கேட்பா. அவர் சொல்வார், நான் பிரம்மச்சரிய விரதம் இருக்கவன், இந்த மாதிரி எல்லாம் நடக்க முடியாது, நான் பின்னால ஒரு கோவில் இருக்கும், அதுல வந்து உனக்கு ஒரு இடம் தரேன், நீ அங்க வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி சொல்லிட்டு அப்புறம் அவர் பின்னால அம்பரா துணிகள்ல அம்புகளோட கையில வில்லம்போட அப்ப தேவர்கள் எல்லாருமே வந்துருவாங்க. வந்த உடனே இந்திரனையே வந்து புலியாக்கிடுவாரு. புலியாக்கிட்டு அந்த தேவர்களை வந்து ஆண் புலிகளாகவும் தேவ கன்னிகைகளை பெண் புலிகளாக ஆக்கி ஒரு பெரிய படையா வருவாரு ஊருக்கு. மக்கள் எல்லாம் அதிசயிச்சு பார்ப்பாங்க, இவ்வளவு பெரிய புலி படையோட அவர் வராரு அப்படின்னுட்டு. அப்ப ராஜா கிட்ட போற சமயம் ராஜாவுக்கு வந்து இவங்க பண்ண சூது இதெல்லாம் தெரிஞ்சிடும், சதி திட்டம் எல்லாம் தெரிஞ்சு அவர் ரொம்ப கோபத்துல இருப்பாரு. இவர் வந்த உடனே மகனை கட்டி தழுவிட்டு இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இந்த மாதிரி வந்துட்ட, நீ வந்து என்னுடைய அரசாட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டு என்னை விடுவிக்கணும் அதுல இருந்து அப்படின்னு சொல்லுவாரு. இவர் சொல்லுவாரு, நான் இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்காக வரல, நான் காட்டுல வந்து தவம் செய்ய போறேன், தவம் செஞ்சு என்னோட உண்மையான சொரூபத்தை அடையணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப வந்து இவர் ரொம்ப வருத்தப்படுவாரு. அப்ப வந்து ஒரு வில் அம்பு வச்சு ஒரு விடுவாரு. அப்படி விட்டுட்டு இது எங்க போய் நிக்குதோ அதுதான் நான் வந்து தவம் செய்ய தேர்ந்தெடுத்த இடம், அங்க வந்து நீங்க எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருமுடி கட்டி காட்டுக்குள்ள போயிடுறாரு. போய் 41 நாட்கள் தவம், கடுமையான தவம் செய்யறாரு. தவம் செஞ்சு அப்புறம்தான் ஜோதியா தெரிகிறது, ராஜாவுக்கே அவர் ஜோதியா தெரிகிறாரு. அப்புறம் பரசுராமர் வந்து கோயில் கட்டுவாரு. கேரளால பரசுராமர் தான் எல்லாமே, அவர் தான் உருவாக்குனதுன்னே சொல்லுவாங்க. அந்த ஆக்ஸ் வச்சிருப்பார் இல்லையா, அதை வச்சு அவரு. அப்புறமா இவர் அப்பா வந்து 18 படிகள் எல்லாம் கட்டுறாரு. கட்டி அப்படி எல்லாம் வழிபட்டுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து காட்டுல வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி பயங்கரமான காடு, மிருகங்கள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் மக்கள் வந்து ஓரளவு போய் வழிபட்டுட்டு தான் இருந்தாங்க. அது ஐயப்பன் எப்போ பிரபலமானது அப்படின்னா 1950ல ஒரு தீ விபத்து ஏற்பட்டது.
அப்புறம் வந்து தேவ பிரசன்னம் பார்த்தாங்க. அந்த சிலை வந்து கல் சிலை உடஞ்சிரும். பார்த்தப்ப நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த 2 பேர் தான். தேவ பிரசன்னம்ன்றது சாமி கிட்டே உத்தரவு கேட்கறது. அவங்க மலையாளிகள்லாம் அதான் பண்ணுவாங்க. பண்றப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிடி பழனிவேல் ராஜன் அப்படின்றவரு, அப்புறம் இன்னொருத்தர் பேர் வந்து பிள்ளை, இவங்க 2 பேரும் வந்து பிடி பழனிவேல் ராஜன் அப்படின்றவரும் ராஜமாணிக்கம் பிள்ளை அப்படின்றவரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்ட்டு உத்தரவு வருது ஐயப்பன்ட்ட இருந்து. சோ அவங்கதான் ஒரு ஐம்பன் சிலை எடுத்து இப்பதான் அது அங்கதான் இருக்கிற சிலை வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போன சிலை தான், அதுதான் அங்க வச்சு பூஜை பண்றாங்க. இப்ப இந்த இவ்வளவு தூரம் சிறப்பு வந்து இப்பதான் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. இந்த இவ்வளவு தூரம் கூட்டம் வந்து முந்தி கிடையாது. இப்ப ஏன் மக்கள் போறாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்ன சொல்ற, ஒரு அதிகமா பாவங்களும் செய்யறோம் மக்கள் இல்லையா? அப்ப அதிகமான துன்பங்கள் வருது. அப்ப அதிகமா தீர்வு தேடுறாங்க. தீர்வு தேடுறப்போ ஐயப்பன் கோவில் போறாங்க. சோ அதுல வந்து பக்தியாவும் போவாங்க. அவங்கள வந்து சாமி அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றது. ஐயப்பன் வந்து சாமி அப்படின்னு தான் சொல்லுவோமே. சோ அந்த மாதிரி போறாங்க. ஆனாலும் அதுல வந்து சில டிராபேக்ஸும் இருக்கு. அது என்ன அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த மாளிகை பிரதமன் இந்த கதை வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பாடமா இருக்கணும். ஏன்னா வந்து அல்டிமேட்டா நம்ம வந்து தியானம் செஞ்சு தவம் செஞ்சு மோட்ச நிலையை அடையணும் அப்படின்றத ஐயப்பன் வந்து அனைவருக்கும் கொடுக்குற பாடம். சாதாரணமான வாழ்வு வந்து நமக்கு இதாகாது அப்படின்ட்டு. அதுல அதுக்கு பிறகு இந்த தவம் செய்யறதுக்கு முன்னால ஒரு நிகழ்வும் நடக்கும், அதுவுமே சொல்லணும். அவர் அதுக்கு முன்னால ஒரு போர் ஒண்ணு, சின்னதா ஒரு போர் ஒண்ணு வரும், ஒரு அரபு படை தளபதியோட. அதோட போர் வரப்போ அவர் பேர் வாவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் முஸ்லீமு. அவர் வந்து இவரை ஐயப்பன் வந்து தோக்கடிச்சிடுறாரு அவரை. தோக்கடிச்ச பிறகு வாவர் வந்து ஒரு சூஃபி முனி ஞானின்னு சொல்லுவாங்க. சூஃபிகள் வந்து ஒரு ஞானி, ஞானம் உள்ளவங்க முஸ்லிம்கள். இதுல அவருக்கு வந்து இவர் தெரிஞ்ச தெய்வ பிறவி அப்படின்னுட்டு அவரோட இவரோட நட்பா பழகி இவங்க 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அப்ப வந்து பாதுகாவலன் மாதிரி வாவர் ஆயிடுறாரு. அப்ப வந்து முதல்ல வந்து ஐயப்பன் சொல்லிடுறாரு, நான் வந்து ஒரு கோவில் நிர்மாணிப்பேன், நீ அங்க வந்து நீ பாதுகாவலனா நீ அங்க வந்து இரு, தர்மத்துக்காக, தர்மத்தை காப்பாத்துறதுக்கு தான், தர்ம சாஸ்தான்னு சொல்றோம் இல்லையா, அநீதிகள்லாம் பெருகி வரப்போ தர்மத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி வந்ததுதான் நம்ம கோவில். அவருக்கும் வந்து வாவர் வந்து இப்போ மகர சங்கராந்தி திருவிழா வருது.
ம்.
இப்போ வர 23ஆம் தேதி மண்டல பூஜை 41 நாட்கள் முடிஞ்சு பெரிய விழா அதுதான்.
ம்.
அதுக்குதான் இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அந்த விழாவுக்கு வந்து எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, திரு ஆபரண பெட்டிகள் 3 கொண்டு வருவாங்க.
ம்.
அது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஆரன்முலா பார்த்தசாரதி கோவில்ல இருந்து புறப்பட்டு 26ஆம் தேதி சன்னிதானத்தை வந்து அடையும். அப்ப வந்து 451 பவுன் எடை கொண்ட தங்க அங்கி 27ஆம் தேதி மாலை ஐயப்பன் சாத்தி சிறப்பு வழிபாடுகளோட ஆரம்பிப்பாங்க. அதோட ஹைலைட்டே வந்து மகர சங்கராந்தி அன்னைக்கு வர பொன்னம்பல ஜோதி தான்.
<coughs>
இப்ப இந்த மாதிரியான ஜோதி தரிசனம் இதுதான் முக்கியமா எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப வந்து முஸ்லிம்கள் பத்தியும் நம்ம சொல்லணும். அவங்க எல்லாருமே இவ்வளவு தூரம் நம்மளோட ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறாங்களே. அப்படியுமே சில பேர் வந்து இந்து முஸ்லீம் துவேஷம் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இப்போ உதாரணமா நம்ம சொல்ல போனோம்னா, இப்போ ஒரு நடந்த துப்பாக்கி சூடு நடந்தது இல்லையா, இந்த பீச்ல ஆஸ்திரேலியால.
ம். ஆஸ்திரேலியால. ம்.
அப்ப வந்து ஒரு முஸ்லீம் தான் போய் இதை யூதர்கள்னு அவர் நினைக்கல, யூதர்களை நினைக்காம தன்னோட உயிரையும் துச்சமா மதிச்சு காப்பாத்தினாரு.
ம். காப்பாத்துனாரு. ம்.
அதனால இப்ப எல்லாருமே அவரை பாராட்டுறாங்க. யூதரே அவருக்கு வந்து எவ்வளவோ லட்சம் டாலர் இதெல்லாமே கொடுத்திருக்காரு.
சரி. ஆமா. ம்.
ஆனா அந்த மொமெண்ட்ல வந்து அவங்க வந்து ஜாதி, மதம், இனம் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நல்ல குணம் உள்ளவங்க.
ம்.
அந்த மாதிரி குணம் உள்ளவங்க எல்லா இடத்துலயுமே இருக்காங்க.
ம். ம்.
எக்ஸ்ட்ரீமிஸ்டும் இருக்காங்க. நம்ம நல்ல குணம் உள்ளவங்களை தான் எப்பவுமே உதாரணமா எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எல்லாத்துலயுமே தான் இருப்பாங்க.
ம்.
அதனால அவங்கள வந்து நம்ம தூற்றுறதோட இந்த மாதிரியான நல்ல குணம் உள்ளவங்களை தான் எடுத்துக்கணும்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலயுமே இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு கடலூர் மாவட்டத்துல வந்து பூவராக பெருமாள் கோவில், அதாவது அஷ்ட வியக்த சேஸ்திரம் அப்படின்னுவாங்க.
ம்.
தானாவே சுயம்பா தோன்றின பெருமாள் பூவராக பெருமாள்னா இந்த இதுல வச்சிருப்பாரு, பன்றி அவதாரத்துல உலகத்தை காப்பாத்துறாரு இல்லையா, அந்த எடுத்து போய் அந்த இதுல வந்து ஒரு நவாப், ஆற்காடு நவாப், அவங்களாம் முஸ்லிம்கள் தானே.
ம். ம்.
அவர் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு மருத்துவர்கள்லாம் கைவிட்ட நிலையில இவருடைய துளசி பிரசாதமும் கமண்டல நீரும் அவரோட பக்தர் ஒருத்தர் அவர் கொடுத்து குணமாயிருது.
ம்.
அப்ப அவருக்கு ஏற்கனவே அவரு ரொம்ப நன்றி கடனா நிறைய சொத்துக்கள்லாம் எழுதி வச்சிடறாரு.
ம். ம்.
அப்ப அந்த முஸ்லீம் அங்க நிறைய பிரம்மோற்சவம், மாசி மகத்துல பிரம்மோற்சவம்லாம் நடக்கிறப்போ அந்த அவங்க தர்கா அதுக்கெல்லாம் போயிட்டு அந்த அவரோட தர்கா அப்புறம் அவரோட அரண்மனை எல்லாமே வந்து இந்த உற்சவர் போய் அதுக்கு பிறகுதான் அவர் வந்து இதுக்கு போவாரு, இந்த திருநீரடால் அது போவாங்க.
ம்.
அதோட கரெக்டான பேர் பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட்,
ம்.
அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து இந்த தீர்த்தவாரின்ற உற்சவத்துக்கு போய் அதை நிறைவு செய்யறாங்க. சோ அந்த மாதிரியே நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருக்கோமே. இப்ப மதுரையிலே சித்திர திருவிழான்றப்போ மசூதியிலே நிறைய முஸ்லிம்கள் வந்து நீர்மோர் இது மாதிரி எல்லாமே குடுக்குறாங்க. சோ நம்ம எப்பவுமே வந்து ஒற்றுமையை தான் நினைக்கணும், வேற்றுமையை வந்து நினைக்கவே கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்னு பார்க்கலாம். ஹரிவாரசனம்ன்ற பாடல் தான் எப்பவுமே சாமிக்கு வந்து நித்திய நித்திரை, யோக நித்திரை எப்போ, அதாவது தூங்க வைக்கிறதுக்கு முன்னால அந்த பாடல் தான் எப்பவுமே ஒளிபரப்புறாங்க. அது வந்து KJ Jesudas அவங்க பாடினது, 1975 பாடின பாட்டு. அவருடைய அந்த மெலடியஸ் வாய்ஸ் யாருக்குமே வராது. அந்த வாய்ஸ்னாலேயே எப்பவுமே அந்த பாட்டு தான் இருக்குது. 1950க்கு முன்னால வர புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாங்களாம். அப்புறம் இந்த பாட்டு வந்த பிறகு இதே வந்து எப்பவுமே 1975 வர ஆக்சுவலா. அப்ப வந்து அது இந்த பாட்டு வந்த பிறகு இதையே வந்து வாசிக்கிறாங்க எப்பவுமே. அதோட அவர் என்னன்னா, அவர் ஐயப்ப பக்தர், எப்பவுமே மாலை போட்டு போவார். இப்ப ரொம்ப வயசான பிறகு கூட அவர் ஒய்ஃபே கூப்பிட்டு போறாங்க. சோ அந்த மாதிரியா இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துல என்ன கொள்கை அப்படின்னா, ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது, ஆண் பெண்ன்ற இதுவும் கிடையாது, பாகுபாடு. நாங்களும் போய் பாக்குறோம் இல்லையா? சோ அது மாதிரி ஏழை பணக்காரன் எதுவுமே கிடையாது, யாருனாலும் வந்து சாமியை தரிசிக்கலாம் அப்படின்ற ஒரு பரந்த மனப்பான்மையில அவங்க எல்லாரையுமே அனுமதிக்கிறாங்க. ஈவன் குருவாயூர் கூட அவர் போக அனுமதிக்கலையாம். குருவாயூர் அவர் கிருஷ்ணர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. அவர் குருவாயூர் அவங்கள பத்தியே நிறைய பாடியிருக்காரு. ஆனாலும் வந்து நம்ம ஐயப்பனை பார்க்கறதுக்கு வந்து எல்லாருமே போறோம். சோ அதனாலதான் அவர் வந்து அவ்வளவு தூரம் மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிறாரு தர்மசாஸ்தா அப்படின்ற பேர்ல. இப்ப 41 நாட்கள் தான் அவர் விரதம் இருந்தாரு. இப்ப 48 நாட்கள் விரதம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருக்கிறப்ப மது மாமிசம் சாப்பிடக்கூடாது, இது மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா? பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும், கட்டாந்தரையில படுத்து உறங்கணும், இந்த மாதிரி நிறைய விரதங்கள்லாம் மேற்கொண்டுதான் அவங்க போறாங்க. சரி, முடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுறலாமா? ஒரு ஹையர் லெவல் கொண்டு போறாரு ஐயப்பன், அதுக்கு பிறகு அதை விட்டுறலாமா? அது என்னன்றது வந்துதான் 18 படி சூட்சுமமே. அது வந்து இதுவரை யாரும் இந்த மாதிரி சொல்லியிருக்கிற மாட்டாங்க. அந்த சூட்சுமத்தையும் பார்த்துட்டு நம்ம இந்த பதிவை வந்து நிறைவு செய்யலாம். 18 படி சூட்சுமம் என்ன அப்படின்றது. அதாவது 18 படிகள்ல முதல் 5 படிகள் பஞ்சேந்திர கட்டுப்பாடு, அடுத்த 3 படிகள் 3 குணங்களை அறிந்து முன்னேறுதல், அடுத்த 8 படிகள் அஷ்டராகா துவேஷங்கள், அதாவது 8 மனித குற்றங்களை வெல்லுதல், இறுதியாக 2 படிகள் ஆன்மீக உச்சியான பரமாத்மாவை, அதாவது முக்தி பேரை அடைதல், இவையே ஆகும். அந்த 18 படியை சற்று விரிவா பார்ப்போம். பஞ்சேந்திர கட்டுப்பாடாகிய முதல் 5 படிகளில் கண்கள் மூலம் உண்டாகும் ஆசையை கட்டுப்படுத்த வேண்டும். காதுகள் மூலம் பிறர் பழி கூறுதல் கேட்டவை தவிர்க்க வேண்டும்.
பிறர்பழி கூறுதல், கேட்டலை தவிர்க்க வேண்டும். மூக்கு மன நெருக்கடி, கோபம், அகந்தையை நீக்கும். நாக்கு கட்டுப்பாடான பேச்சு, சுத்தமான மது மாமிசம் தவிர்த்த சைவ உணவுக்கு பழக்கப்படுத்துதல். தோல் உடல் சுகம், அதாவது சிற்றின்பம் என்ற காமத்தை வெல்லுதல். நித்திய பிரம்மச்சரியம், இதுக்கு 41 நாள் பிரம்மச்சரியம் இல்ல, நித்திய பிரம்மச்சரியமே மேல் படிகளுக்கு செல்ல உதவும்.
ம். ம்.
ரஜோகுணங்களான ஆசை, ஆவேசம், அகம்பாவத்தை நீக்குதல். தமோ குணமான சோம்பல், அறியாமை அகற்றுதல். சத்துவ குணமான தூய்மை, ஞான நிலையை மேம்படுத்துதல். இதெல்லாமே இருக்கணும். அடுத்த 8 படிகளாக இந்த 8 மனித குற்றங்களை வெல்ல வேண்டும். காமம், குரோதம் அதாவது கோபம், லோபம் அதாவது பேராசை, மோகம், மதம் அதாவது தான் என்ற அகந்தை, மாச்சாரியம் பொறாமை, அசூயைன வெறுப்பு, பயம் போன்ற உணர்வுகளை வெற்றி கொண்டாலே ஓர் ஜீவாத்மாவானது புனிதம் அடையும். அப்போதே அது வந்து பரமாத்மாவான ஜோதி வடிவ ஐயப்பனை தனது ஆத்மஸ்வரூபத்துடன் ஒன்றிணைக்க முடியும், அதாவது முக்தி அடைய முடியும் அப்படின்றதுதான் இதோட இது.
ம்.
இப்ப நம்ம எல்லாமே பண்ணிட்டு சாமியாவே மாறி நம்ம வந்து மேல போய் தரிசனம் பண்ணிடுறோம். அதுக்கு பிறகு பொன்னம்பல ஜோதி தரிசனமும் காமிக்கிறாங்க, அதோட சூட்சுமமும் பார்க்கணும்.
ம்.
இப்ப நான் போனப்பவும் விரதம் இருந்து மாலை போட்டு போய் தரிசனம் பண்றப்போ அப்ப வந்து சிறிய பாதை வழியா போனேன். ஆக்சுவலா இந்த பெரிய பாதை வழியா போனோம்னாவே அந்த வலியம்பலம் அப்படின்னு வலையம்பலம்னு ஒரு கோவில் இருக்கும். பெரிய பாதை வந்து 61 கிலோமீட்டர் இருக்கும்.
ம்.
அந்த கோயில்ல போயிட்டு அப்புறம் வாவர் வசூதி இருக்கும், அங்க போயிட்டு அதுக்கு பிறகுதான் அந்த ப்ரொசீஜரே துவங்கும், கோவிலுக்கு போற ப்ரொசீஜர் தர்மசாஸ்தா கோவிலுக்கு.
ம்.
இப்ப வந்து பேட்டை துள்ளல் அப்படின்னு அங்க ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க, அது குறித்தும் சொல்லணும். அது வந்து பல்லாயிரக்கணக்கான குழுக்கள் சேர்ந்து நடனம், அணிவகுப்பு, ஊர்வலம் இதெல்லாம் நடத்தி கொண்டாடுவாங்க.
ம்.
எல்லாமே கொண்டாடி அப்புறம் போறதுதான். இப்ப நான் போனது சிறிய பாதை வழியா போனேன். அதுல வந்து பம்பை நதிக்கரை, அப்புறம் அப்பாச்சி மேடு, அப்புறம் அப்படி சீக்கிரமா 4 கிலோமீட்டர்லயே போயிடும்.
ம். ம்.
ஆனா ஆரம்பத்துல இருந்து அப்பாச்சி மேடு வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் பாதை.
ம். ம்.
அந்த பாதையில ஏறுறப்பவே பின்னால நிறைய பேர் இந்த 4 பேர் இதை தூக்கிட்டு போறது அது மாதிரிலாம் வருவாங்க. அப்ப வந்து 4 பேர் இந்த அம்மா நடக்குமா அப்படின்ட்டு பின்னாலே வந்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் வந்து கஷ்டப்பட்டுனாலும் போயிடணும் அப்படின்ட்டு போயிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் போய் சாமிலாம் தரிசனம் செஞ்சு வரவும் கேட்டாங்க, நீங்க முடிச்சிட்டீங்களா நடந்தே அப்படின்னு.
ம். ம்.
ஆமா முடிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ம்.
எல்லாம் ஐயப்பா ஏத்தி விடு ஏத்தி விடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது மாதிரியே நானும் ஐயப்பனை நினைச்சிட்டே போனேன்.
ம். ம்.
அப்ப 18 படி போறப்ப நம்ம அந்த ஒவ்வொரு படியும் தொட்டு கும்பிட்டுட்டே போவோம். நம்ம இவ்வளவு தூரம் பக்தியா வந்திருக்கிறோம் அப்படின்றது வந்து இருக்கு அதுல. அப்போ ஒரு என்னோட கூட வந்த கன்னி ஐயப்பன் 2 லேடிஸ் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம முதல்ல பாக்குற தரிசனம் தான் ஐயப்பனுடைய உண்மையான தரிசனமா, 18 படி ஏறி போய் பாக்குறது அப்படின்னுட்டு. அப்ப அதுல ஏற்கனவே வந்த லேடியும் அதுல இருந்தாங்க, நிறைய இது போனவங்க. அவங்களும் சொன்னாங்க, ஆமா ஆமா முதல் தான் தெரியும், அப்புறம் வேற மாதிரி தான் தெரியும் அப்படின்னாங்க. சரின்னு நான் மேல ஒவ்வொரு படியா தொட்டு மேல போய் பார்த்தேன். பார்த்தா அங்க ஒரே பெரிய ஜோதி தான் தெரிஞ்சிச்சு. சிலை வந்து நம்ம பார்ப்போம் இல்லையா, ஐயப்பன் அமர்ந்த நிலையில சின்முத்திரை காட்டி கைய வச்சிருப்பாரு. அத வந்து தெரியவே இல்லை. நானும் திரும்ப திரும்ப அப்படி கண்ணெல்லாம் அப்படி வச்சு வச்சு பாக்குறேன். அவ்வளவு பெரிய ஜோதி தான், கண்ணே பளிச்சு பளிச்சுன்னு அப்படி இருக்குது, மின்னுது. சோ வந்து இவர் ஜோதி மயமா இருக்காரு அப்படின்றதுதான் உண்மையே. சோ அதத்தான் வந்து பொன்னம்பலமேட்ல வந்து மகர சங்கராந்தி இப்ப ஜனவரி 14ஆம் தேதி பொன்னம்பலமேட்ல ஜோதியா காமிக்கிறாங்க. பொன்னம்பலம்ன்றது நம்ம புருவ மத்தி தான். அது வந்து சிற்றம்பலம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த புருவ மத்தி. அதுல வந்து ஜோதி தெரியணும். அதுல வந்து 3 தடவை வந்து ஜோதி காமிக்கிறாங்க. முதல் ஜோதி வெளி ஜோதி, அது வந்து அது அவருடைய ஜோதி, ஐயப்பன் ஜோதி. அந்த ஜோதியை நம்ம மனசுல வாங்கிட்டு ரெண்டாவது ஜோதியா காமிக்கிறப்ப மனசுல வாங்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி தியானம் பண்ணி அந்த பரம்பொருளை அடையணும். அதுதான் 18 படியோட தத்துவமே. அது எப்பவுமே நம்ம ஃபாலோ பண்றோமான்னு பார்க்கணும். பக்தியில வந்து எல்லாருமே போறோம், ஆனா முக்கியமானது என்ன, ஞானம் அடையணும். புருவ மத்திய புருவ மத்தியில வந்து நம்ம ஆத்மா இருக்கு, அதை வந்து பரம்பொருளான அந்த ஆத்மாவை வந்து சேரணும் அப்படின்ற தியானம், அதோட இந்த 18 படிகள் அதோட முக்கியத்துவத்தை எப்பவுமே கடைபிடிக்கணும். அப்பதான் நம்ம சாமின்ற லெவல்லையே இருப்போம். இல்லைன்னா திரும்ப மனிதன்ற லெவலுக்கு கீழே இறங்கிடுவோம். கீழே வந்து செக்ஸ்ல ஈடுபடுறோம், மது மாமிசம் சாப்பிடுறோம், எல்லாமே பண்ணோம் அப்படின்னா அப்புறம் கோவில் போய் வந்ததுக்குள்ள வேல்யூவே வந்து போயிடுது இல்லையா? சோ இது வந்து மக்கள் வந்து கருத்துல இருத்திக்கணும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
Thank you.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you. நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பா ஐயப்பன் பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவங்களுக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் இதுல. நம்ம குறிப்பா ஐயப்பனுடைய கதை வந்து இவ்வளோ டீட்டெயிலா யாருக்கும் தெரியாது. புலிப்பால் எடுத்துட்டு வந்தார், புலிப்பால் எடுத்துட்டு வந்தாருன்னுவாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி என்னென்ன கதை இருக்குது, அவரு குருவுக்கு என்ன பண்ணாரு, ஸோ எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறீங்க. எனக்குமே நிறைய புதுசான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு. ரொம்ப thanks sister. Om Shanti.
Om Shanti brother, மிக்க நன்றி.
Thank you.